ஒரு சிறிய கிராமத்தில் சரண் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் புத்திசாலி, கனவு காணும் மனம் கொண்டவன். ஒவ்வொரு நாளும் வானத்தை பார்த்து கொண்டே, அப்பா, ஒருநாள் நான் விமானத்தில் போகணும், மேகங்களுக்கு மேல பறக்கணும் என்று சொல்வான். அவன் தந்தை ஒரு சாதாரண தொழிலாளி. பணம் அதிகம் இல்லை. ஆனால் மகன் ஆசையை புரிந்து கொண்டார். ஒருநாள் கண்டிப்பா உன்னை விமானத்தில் கூட்டிட்டு போவேன் மகனே என்று புன்னகையுடன் சொல்வார். சரண் தினமும் பள்ளிக்கு போகும்போது வானில் பறக்கும் விமானங்களை பார்த்து கனவு காண்பான். ஆண்டுகள் கடந்தன. ஒருநாள் அருண் நல்ல வேலை கிடைத்து வெற்றி பெற்றான். அவன் முதல் சம்பளத்தில் தன் தந்தைக்கு விமான டிக்கெட் வாங்கினான். அப்பா, இது என் கனவு இல்லை, உங்களோட கனவும் தான் என்று சொல்லி அவரை கட்டிப்பிடித்தான். அன்று இருவரும் விமானத்தில் பயணம் செய்தார்கள். வானத்தில் பறக்கும் போது சரண் தந்தையை பார்த்து சொன்னான், அப்பா, கனவுகள் நம்பினா நிச்சயம் நிஜமாகும். தந்தையின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இன்னும் நல்ல கதைகளோட மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.